வணக்கம். பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு சுக்கிர பகவானுக்குரிய நாள். சதுர்த்தசி திதி, பௌர்ணமி வேற ஆரம்பிக்குது. ஆயில்ய நட்சத்திரம். எனவே திதி யோகம் கரணம் கொஞ்சம் சிறப்பாக இல்லை, நட்சத்திரம் அவ்வளோ சிறப்பாக இல்லை. அதனால் 5 5 ராசிகளுக்கு தான் நல்லா இருக்குது. எனவே 7 ராசிகளுக்கு சிறப்பாக இல்லை. எந்த ராசிகள் என்ன பரிகாரங்கிறது இப்போ சொல்கிறோம். மேஷ ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. வீண் வீம்பு வீண் பிடிவாதம் இருக்கிறது. மனசுல ஒரு மந்திரம் ஓடணும். ஓம் ஓம் கருடனே போற்றி. ஆமா, நிதானம், பொறுமை, பணிவு 3 நட்சத்திரத்துக்கும். அனுகூலமான எண் 2, தெற்கு சிவப்பு. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் கிடைக்குது, படிச்சு பாருங்க. ஆமா, ஏழைகளுக்கு வெள்ளை துணி தானமாக கொடுத்துருங்க. நிலாவுக்கு ராத்திரி தீபம் காட்டுங்க, நல்லது. ரிஷபராசிக்கார நேயர்களே, உங்க ராசிக்கு உங்க ஆளோட நாள் இது. ஆனா உங்களுக்கு நல்லா இல்லை, அவரால் ஹெல்ப் பண்ண முடியல, கவனம். நவகிரக சந்நிதியில் சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் முடிஞ்சப்போ தீபம் ஏற்றுங்க, அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெயை சேர்த்துங்க. ஜாகிரதையா இருங்க, பொறுமையா இருங்க, நிதானமா இருங்க. வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் 4, தெற்கு வெள்ளை. மனசுல ஒரு மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் ஓம் நந்தகமே போற்றி, நந்தகமே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் கிடைக்குது, படிச்சு பாருங்க. ஆமா, ஏழைகளுக்கு வெள்ளை துணி தானமாக கொடுத்துருங்க. நிலாவுக்கு ராத்திரி தீபம் காட்டுங்க, நல்லது. மிதுன ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. வீண் வீம்பு வீண் வழக்கு இருக்கிறது. எனவே ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை. மனசுல ஒரு மந்திரம் ஓடட்டும். ஓம் ஓம் கௌமோதகமே போற்றி, கௌமோதகமே போற்றி. இந்த மந்திரம் ஓடுவது நல்லது. மனசுல தெளிவு இருக்கும். நிதானம், பொறுமை. பேச்சிலே வம்பு வருகிறது, ஜாக்கிரதை. அனுகூலமான எண் 3, வடக்கு நீலம். ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் கிடைக்குது, படிச்சு பாருங்க. ஆமா, ஏழைகளுக்கு வெள்ளை துணி தானமாக கொடுத்துருங்க. நிலாவுக்கு ராத்திரி தீபம் காட்டுங்க, நல்லது. கடகராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம், வாழ்க்கை வளமாகும், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், சந்தோஷம், பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும். 3 நட்சத்திரத்துக்கும் வெற்றி. திருஷ்டி இருக்கு, அதனால மனசுல ஒரு மந்திரம் ஓடட்டும். இன்னைக்கு 5 ராசிகள் தான் நல்லா இருக்கு, அதுல ஒண்ணு உங்களுது. ஓம் ஓம் பார்கவீஸ்வரரே போற்றி சொல்லுங்க, நல்லது. அனுகூலமான எண் 3, 4, தெற்கு மேற்கு வெள்ளை நீலம். தயவு செய்து ஜெயகாந்தனுடைய எந்த புத்தகமாவது படிச்சு பாருங்க, நல்லது. அல்லது தமிழருவி மணியனுடைய பேச்சு நிறைய யூடியூப்ல நல்ல பேச்சுக்கள் கிடைக்கின்றன, கேட்டு பாருங்க. தமிழருவி மணியன் கேளுங்க, நல்லது. பசுமாட்டுக்கு, ஏழைகளுக்கு, காக்கைக்கெல்லாம் சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க, நல்லது.
சிம்ம ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு, கலகறீங்க, சந்தோஷம். பூர நட்சத்திரத்துக்கு கூடுதலான நன்மை உண்டு. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் நவகிரக சன்னதியில தீபம் ஏத்துறது நல்லது. அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்துங்க, ரொம்ப நல்லது. இன்னைக்கு வெற்றி உங்களுக்கு 3 பேருக்குமே சந்தோஷம். திருஷ்டி இருக்கு, மனசுல ஒரு மந்திரம் ஓடணும். ஓம் ஓம் அஸ்திகரே போற்றி, அஸ்திகரே போற்றி, அகத்தியரே போற்றி. அனுகூலமான எண் 3 7, தெற்கு மேற்கு வெள்ளை நீலம். தயவு செய்து ஜெயகாந்தனுடைய எந்த புத்தகமாவது படிச்சு பாருங்க, நல்லது. அல்லது தமிழருவி மணியனுடைய பேச்சு நிறைய யூடியூப்ல நல்ல பேச்சுக்கள் கிடைக்கின்றன, கேட்டு பாருங்க. தமிழருவி மணியன் கேளுங்க, நல்லது. பசுமாட்டுக்கு, ஏழைகளுக்கு, காக்கைக்கெல்லாம் சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க, நல்லது. கன்னிராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. வீண் வீம்பு வீண் வழக்கு இருக்கிறது. எனவே ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை, கவனம். மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும் மனசுல. ஓம் ஓம் புலோமா தேவியே போற்றி. சுக்கிர பகவானோட அம்மா பேருது புலோமா தேவியே போற்றி சொல்லுங்க, தப்பிச்சுக்குவீங்க. அனுகூலமான எண் 4, தெற்கு சிவப்பு. விநாயக பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் காட்டுங்க. ராத்திரி நிலாவுக்கு தீபம் காட்டுங்க. பாரதியாருடைய கட்டுரைகள் படிச்சு பாருங்க, கவிதைகள் படிச்சு பாருங்க, பக்தி கவிதைகள் படிச்சு பாருங்க, நல்லது. அபிராமி அந்தாதி படிச்சு பாருங்க, நல்லது. எத்தனை சார் படிக்கிறது, ஏதாவது ஒன்று படிங்க. ஏழைகளுக்கு தயவு செய்து, காக்கைக்கு தயவு செய்து சிக்கனம் பார்க்காம சோறு கொடுங்க. மொச்சை கொட்டை வேக வைத்து கலந்து கொடுங்க, நல்லது. துலா ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. வீண் வீம்பு வீண் வழக்கு இருக்கிறது, ஜாக்கிரதை. உங்க ராசியோட தலைவரோட ஆள், உங்க ஆளோட நாள் இன்னைக்கு, ஆனா உதவி இல்லை. அதனால சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் வசதிப்பட்ட நேரத்துல தீபத்தை ஏத்துங்க, அல்லது எரியிற தீபத்துல எண்ணெயை சேர்த்துங்க, நல்லது நல்லது. மனசுல ஒரு மந்திரம் ஓடணும். ஓம் ரங்கநாதரே போற்றி, யோகி ராம் சுரத் குமாரே போற்றி சொல்லுங்க, நல்லது. அனுகூலமான எண் 7, தெற்கு சிவப்பு. விநாயக பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் காட்டுங்க. ராத்திரி நிலாவுக்கு தீபம் காட்டுங்க. பாரதியாருடைய கட்டுரைகள் படிச்சு பாருங்க, கவிதைகள் படிச்சு பாருங்க, பக்தி கவிதைகள் படிச்சு பாருங்க, நல்லது. அபிராமி அந்தாதி படிச்சு பாருங்க, நல்லது. எத்தனை சார் படிக்கிறது, ஏதாவது ஒன்று படிங்க. ஏழைகளுக்கு தயவு செய்து, காக்கைக்கு தயவு செய்து சிக்கனம் பார்க்காம சோறு கொடுங்க. மொச்சை கொட்டை வேக வைத்து கலந்து கொடுங்க, நல்லது. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள் இன்னைக்கு. 5 ராசிகளுக்கு நல்லா இருக்குது, அதுல ஒன்று உங்களுது. சூப்பரா சூப்பர், பிரமாதம், கலகுறீங்க, வெற்றி அதிகம், ஜெயிக்கிறீங்க, நல்ல நாள். உங்க சுறுசுறுப்பு வேகம் ஜெயிக்கும், தைரியம் ஜெயிக்கும். அப்ப திருஷ்டி வரும்ல, வயிற்றுச்சல் வரும்ல மற்றவங்களுக்கு. மனசுல ஒரு மந்திரம் ஒன்றா தப்பிச்சுக்கலாம். ஓம் அசுர குருவே போற்றி, அசுர குருவே போற்றி, அஸ்தீகரே போற்றி சொல்லுங்க, நல்லது. அனுகூலமான எண் 2 3, தெற்கு மேற்கு வெள்ளை நீலம். தயவு செய்து ஜெயகாந்தனுடைய எந்த புத்தகமாவது படிச்சு பாருங்க, நல்லது. அல்லது தமிழருவி மணியனுடைய பேச்சு நிறைய யூடியூப்ல நல்ல பேச்சுக்கள் கிடைக்கின்றன, கேட்டு பாருங்க. தமிழருவி மணியன் கேளுங்க, நல்லது. பசுமாட்டுக்கு, ஏழைகளுக்கு, காக்கைக்கெல்லாம் சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க, நல்லது.
தனுசு ராசிக்கார நேயர்களை, ராத்திரி 8 மணி வரைக்கும் சந்திராஷ்டமம். அசைவ உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது, வழக்கமான வேலைகளை மட்டும் தான் செய்யணும். ராத்திரி 8 மணிக்கு அப்புறம் நல்லா இருக்குது. யானாலும் நாள் முழுக்கவே கவனம், எதுக்கு ரிஸ்க்கு, ஜாக்கிரதையாக இருந்துங்க. மனசில் ஒரு மந்திரம் ஓடட்டும். ஓம் ஓம் வினதா தேவியே போற்றி, வித்யா தேவியே போற்றி, மந்திரம் ஓடட்டும். தயவு செய்து நிதானம், வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு தீபம் போட்டுருங்க. முக்கிய முடிவு கூடாது, அசைவ உணவு கூடாது, ஜாக்கிரதை. ராத்திரி 8 மணிக்கு அப்புறம் பரவாயில்ல. அனுகூலமான எண் திசை நேரம் கிடையாது. விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் காட்டுங்க. ராத்திரி நிலாவுக்கு தீபம் காட்டுங்க. பாரதியாருடைய கட்டுரைகள் படிச்சு பாருங்க, கவிதைகள் படிச்சு பாருங்க, பக்தி கவிதைகள் படிச்சு பாருங்க, நல்லது. அபிராமி அந்தாதி படிச்சு பாருங்க, நல்லது. எத்தனை சார் படிக்கிறது, ஏதாவது ஒன்று படிங்க. ஏழைகளுக்கு தயவு செய்து, காக்கைக்கு தயவு செய்து சிக்கனம் பார்க்காம சோறு கொடுங்க. மொச்சை கொட்டை வேக வைத்து கலந்து கொடுங்க, நல்லது. மகர ராசிக்கார நேயர்களை, சாயந்தரம் 6 மணியிலிருந்து சந்திராஷ்டமத்தோட பாதிப்பு ஆரம்பிச்சிடும். ஜாக்கிரதை. 6 மணி வரைக்கும் நல்லா இருக்கு. 6 மணிக்கு அப்புறம் அசைவ உணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு கோயிலில் ஒரு தீபம் போட்டுருங்க. ஜாக்கிரதையா இருங்க. 6 மணிக்கு அப்புறம் சாயந்தரம் 3 நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். பூராடம் இல்லை, உத்தராடம், திருவோணம், அவிட்டம். ஜாக்கிரதை ஜாக்கிரதை, நிதானம், பொறுமை. ஆமா. அனுகூலமான எண் திசை நிறம் கிடையாது. எத்தனை மணிக்கு? 6 மணியிலிருந்து. 6 மணிக்கு முன்னாடி அனுகூலமான எண் 1, தெற்கு வெள்ளை. விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் காட்டுங்க. ராத்திரி நிலாவுக்கு தீபம் காட்டுங்க. பாரதியாருடைய கட்டுரைகள் படிச்சு பாருங்க, கவிதைகள் படிச்சு பாருங்க, பக்தி கவிதைகள் படிச்சு பாருங்க, நல்லது. அபிராமி அந்தாதி படிச்சு பாருங்க, நல்லது. எத்தனை சார் படிக்கிறது, ஏதாவது ஒன்று படிங்க. ஏழைகளுக்கு தயவு செய்து, காக்கைக்கு தயவு செய்து சிக்கனம் பார்க்காம சோறு கொடுங்க. மொச்சை கொட்டை வேக வைத்து கலந்து கொடுங்க, நல்லது. கும்பராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு, ஜெயிக்கிறீங்க, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும், வாழ்க்கை வளமாகும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு. மனசுல மட்டும் ஒரு மந்திரம் ஓடுவது திருஷ்டியை குறைச்சிரும். ஓம் சுக்கிரனே போற்றி, சுந்தரனே போற்றி, வலுவான மந்திரம், சிம்பிளா இருக்குன்னு நினைச்சுக்காதீங்க. அனுகூலமான எண் 3, 6, வடக்கு கிழக்கு, பச்சை சிவப்பு. தயவு செய்து நிலாவுக்கு தீபம் காட்டுங்க. ஏழைகளுக்கு வெள்ளை துணி தானமாக கொடுங்க. காக்கைக்கு மொச்சக்கொட்டை வேக வைத்து கொடுங்க. குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்திலே உணர்வீர்கள். மீனராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், பிரமாதமான நாளாக இருக்கும், உயர்வு உண்டு, புத்தி கூர்மை பெருந்தன்மை, உங்களோட பலம் ஜெயிக்கும். நல்ல நாள். மனசுல ஒரு மந்திரம் மட்டும் ஓடட்டும். ஓம் ஓம் கௌமோதகமே போற்றி, கௌமாரனே போற்றி, கருமாரியே போற்றி சொல்லுங்க, நல்லது. அனுகூலமான எண் 1, 2, தெற்கு மேற்கு, வெள்ளை சிவப்பு. தயவு செய்து நிலாவுக்கு தீபம் காட்டுங்க. ஏழைகளுக்கு வெள்ளை துணி தானமாக கொடுங்க. காக்கைக்கு மொச்சக்கொட்டை வேக வைத்து கொடுங்க. குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்திலே உணர்வீர்கள். இன்று இரவு பௌர்ணமி இருக்கிறது, நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும் இருக்கு. இன்று இரவும் சில பேர் ஆனால் சூரிய உதயத்தில் பௌர்ணமி வராதனால பௌர்ணமி இன்றைக்கு கொண்டாட முடியாது. நாளை இரவு பௌர்ணமி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.